மாங்காய் பறிக்கிறாங்க. ஓகே, இன்னும் மேலே ஒசக்க இருக்காது இளங்கோவா? ஒசக்க மேலே, அது மேலே ஏறிக்கணுமா? ஆ
வெள்ளை கறி.
ஆ
அதெல்லாம் இந்த பிஞ்சு அடுத்தால
அந்த அந்த ஒசக்க மூணு இருக்காது உனக்கு. அந்த ஒசக்க அந்த பக்கம் இருக்கு பாரு. அந்த ஓலை அன்னைக்கு அறுத்தேன். எட்டுமா உனக்கு? உனக்கே எட்டாது. நீனே குள்ள பிஸ்கு பெரு பிஞ்சா அறுத்துப்படாத. அது பெருசா இருக்கு, நல்லா பெரிய கா. அப்படி பெருக்குண்டா நல்லா. அது தூக்கி இப்படி.
இதே மாதிரி தான் இருக்கு அங்கே.
எங்க இருக்கு?
அங்கே சொல்லுங்க.
அந்த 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 காய் பேர் என்ன?
என்னமோ ஒரு பேர் இல்லை அங்கே.
உனக்கே தெரியலண்ணா. நானும் வீடியோ எடுத்து அது வந்து பங்கனப்பள்ளி. பங்கனப்பள்ளி. இது வந்து நான் தான் போட்டேன் இந்த மரம். பாருங்கள் எவ்வளோ பெரிய பழமும் நல்லாயிருக்கும், காயும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப இன்றைக்கி தான் இப்போ தான் அந்த மாங்காயெல்லாம் பறிச்சுட்டு வந்தோம். நல்லா ஒன்று ஒன்று உள்ள பெருசு இருக்கும். அது பறிக்கும் போதே ஒரு அந்த பார்த்தீங்களா நல்லா பழக்காயாக வந்துடுச்சு. இது ஒரு மாதிரி பங்கனப்பள்ளி மாதிரி, இது ஒரு வேறு மாதிரி காய். ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பழம்னா அப்படி இருக்கும், அப்படியே அல்வா மாதிரி இருக்கும். ஆனால் நிறைய வாய்ப்பு இருக்காது. ஒரு மூட்டை காணும் காய்க்கும், அவ்வளவுதான் தேரும். இதெல்லாம் நல்லா இன்னுமே பெருசு பெருசாக இருக்கும் நிறையா. ரொம்ப நல்லாவும் இருக்கும். இப்போதைக்கு இந்த மரத்துலேருந்து இவ்வளவு தான் காய்ப்பு. ஆனால் நிறையா பிஞ்செல்லாம் அந்த அன்னைக்கு காற்றடிச்சப்ப நிறையா கொட்டி போச்சு நிறையா. இல்லைன்னா இன்னும் ரொம்ப நல்லா மொதல் காற்றடிச்சப்பே கொட்டிச்சு. இதுக்கு வந்து பூக்கும்போது அந்த பூவில் வந்து கொஞ்சம் மருந்து அடிச்சு விடுவாங்க. அந்த மாதிரி நம்ம மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா இது வந்து பூச்சி இல்லாமல் அந்த காயெல்லாம் கொட்டாமல் இருக்கும், பிஞ்செல்லாம் கொட்டாமல் இருந்து போயிடும். அதை இந்த தடவை மருந்து அடிக்கலை, ஸ்ப்ரே பண்ணி விடணும். கீழே இந்த மரத்தில் ஏறி இந்த பூ இருக்கிற பக்கமெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப நல்லா அந்த பூ எல்லாமே வேஸ்ட் ஆகாமல் பிஞ்சு வச்சு அந்த காயும் தெறிக்காமல் கொள்ளாமல் நல்லா காய்ச்சிடும். இன்னொரு மரம் கூட ரொம்ப அதிக காப்பு, ஆனால் எல்லாமே தெரிச்சு தெரிச்சு கொட்டிடுச்சு. இது பழுத்தோன்னு காமிக்கிறேன் நான். Thank you.